என் இனிய உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி 3வது சனிக்கிழமை. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். நாளைய தினம் 3வது சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டு எப்படி செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பதை பற்றி எளிமையான ஒரு ஆன்மீக சார்ந்த தகவலை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். புரட்டாசி 3வது சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. நாளைய தினம் உங்களுடைய வீட்டில் பெருமாளுக்கு மாவிளக்கை போட்டு பெருமாளை வழிபாடு செய்யலாம். சில பேர் வீடுகளில் நவராத்திரி வழிபாடு நடைபெறும். நவராத்திரி கொலு வைத்திருந்தால், நவராத்திரி கலசம் வைத்திருந்தால் சில பேர் பெருமாளுக்கு தாளிகை போட மாட்டார்கள். நவராத்திரி வழிபாடு உங்களுடைய வீட்டில் இல்லை எனும் பட்சத்தில் நாளைய தினம் தாராளமாக நீங்கள் பெருமாளை மாவிளக்கை போட்டு வழிபாடு செய்யலாம். வீட்டில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் நாளை வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அந்த பெருமாள் துளசி மாலை அணிவித்து பெருமாள் தீர்த்தத்தை பருகி நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளைய தினம் பெருமாள் வழிபாடு உங்கள் கடன் சுமையை முற்றிலுமாக குறைக்கும். கடன் தீர வாங்க வேண்டிய பெருமாள் நாளைய தினம் கடைக்கு சென்று 1 கிலோ வெல்லம் வாங்க வேண்டும். கடையிலிருந்து வாங்கிய வெல்லத்தை தானமாக கொடுக்க வேண்டும். கோவிலில் இருக்கும் அர்ச்சருக்கு, அதாவது ஒரு பிராமணருக்கு இந்த வெல்லத்தை நாளைய தினம் தானமாக செய்தீர்கள் என்றால் உங்கள் கடன் சுமை முற்றிலும் குறையும். அதுபோல உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவிலில் குளம் இருக்கிறதா என்று பாருங்கள். 1 கிலோ வெல்லம் வாங்கி கொண்டு போய் அந்த குளத்தில் உங்கள் கையாலே வெல்லத்தை கரைத்து விட வேண்டும். ஒரு சில துண்டுகளை வெல்லத்தை நறுக்கி அந்த குளத்தில் உங்கள் கையால் வெல்லத்தை கரைக்கும் போது என்னுடைய கடன் சுமையும் இதே போல கரைந்து போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடன் காணாமலே போகும். புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை கடனை கரைப்பதற்கு கஷ்டமில்லாமல் செய்யக்கூடிய பரிகாரம் இது. யாரும் தவற விடாதீர்கள். குளத்தின் அருகில் சென்று வெல்லத்தை கரைக்கும் போது ஜாக்கிரதையாக கரைக்க வேண்டும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் கோவில்கள், குளங்கள் இல்லை என்றால் ஏதாவது ஏரி, ஆத்தங்கரையில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயண.